Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கஸ்டமைஸ்டு ப்ரேஸ்லெட் ஆர்டர் தான் வந்து பார்க்க போகிறோம். இது என்ன ப்ரேஸ்லெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா watch bracelet. So watch bracelet already நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு செகண்ட் மாடல். ஃபஸ்ட்டு மாடல் நம்ம எப்படி பண்ணுவோன்னா, ரெண்டு சைடுமே வந்து நம்ம எலாஸ்டிக் போட்டு பீட் சேர்த்து சென்டரில் நாட் போட்டு நம்ம வந்து வாட்ச் dial வந்து செஞ்சு கொடுப்போம். இந்த வாட்ச் ப்ரேஸ்லெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சைடு மட்டும் வந்து எலாஸ்டிக் சேர்த்து அதில் வந்து ஒரு ஒரு எலாஸ்டிக்லேயுமே பீட் சேர்க்க போகிறோம். ஸோ ஒரு கிராக்கல் பீட், ஒரு பேர்ல் இப்படி வந்து சேர்த்து நம்ம வந்து ப்ரேஸ்லெட் பண்ண போகிறோம். ஸோ இவங்க வந்து டபுள் லேயர் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டபுள் லேயர் வந்து பண்ண போகிறோம். நீங்கள் ஒரே ஒரு சைடு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக் வந்து சேர்த்துட்டு அதில் வந்து சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா ரெண்டு ஒயராக உங்களுக்கு கிடைக்கும். இப்போது இதில் Beads வந்து சேர்க்க போகிறோம். இப்போ ரெண்டு ஒயராக இருக்கு இல்லையா? ஸோ ரெண்டு ஒயர்லையுமே வந்து கிராக்கல் பீட், ரெண்டு பேர்ல், ரெண்டு கிராக்கல் பீட், ரெண்டு பேர்ல் இப்படி வந்து சேர்க்க போகிறோம். எக்ஸாம்பிளுக்கு நான் எப்படி சேர்த்துருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ ரெண்டு ஒயர் ஒரே ஒரு ஹோலில் சேர்த்த பிறகு ரெண்டு ஒயராக வரும். அதில் crackle bead pearl, crackle bead pearl இந்த மாதிரி நம்ம சேர்த்துட்டே இருக்க போகிறோம். ஸோ அவங்களோட மெஷர்மெண்ட் வந்து நம்மளுக்கு சென்ட் பண்ணியிருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து மெஷர்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபைனலாக நாட் போட போகிறோம். இந்த நாட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டயலோட இன்னொரு சைடு எட்ஜில் வந்து உங்களுக்கு வந்து நாட் வந்து வரும். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நான் எப்படி நாட் போடுறேன் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச் ப்ரேஸ்லெட் வந்து கேட்குறீங்க. கண்டிப்பாக நம்ம வந்து செஞ்சு கொடுப்போம். ஸோ உங்களுக்கு வந்து எந்த ப்ரைஸில் வேணுமோ நீங்கள் அந்த ப்ரைஸில் வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இப்போ டபுள் லேயர் பண்ணுறோம் அப்படின்னா ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் வந்து வரும். சிங்கிள் லேயருக்கு ஒரு ப்ரைஸ் வரும். இல்லைனா வந்து சில பேர் வந்து கஸ்டமைஸ்டாக எனக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் வந்து உங்களுக்கு வந்து வரும். மோஸ்ட்லி நம்மக்கிட்ட வர ஆர்டர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து கிஃப்ட் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி கேட்பாங்க. இல்லை ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கேங்காகவே வந்து எங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்காக தான் வந்து இந்த வாட்ச் ப்ரேஸ்லெட் வந்து செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்டாங்க. கிராக்கல் பீட் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 8 mm வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். பேர்ல் வந்து பார்த்திங்கன்னா நான் 4 mm யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ரெண்டு பீடும் சேர்த்து தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த வாட்ச் ப்ரேஸ்லெட் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி வாட்ச் ப்ரேஸ்லெட் வந்து தேவைப்பட்டாலும், இல்லை கஸ்டமைஸ்டு பல்க் ஆர்டர் bracelets உங்களுக்கு தேவைப்பட்டாலும், இல்லை ப்ரேஸ்லெட்டோட ரா மெட்டீரியல்ஸ் எங்களுக்கு வந்து மெட்டீரியல் வந்து கொடுங்க, எனக்கு செய்ய தெரியும், ஸோ நான் வந்து இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் தாராளமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்க மெட்டீரியல் வாங்கிக்கலாம். ஸ்க்ரீனில் வந்து என்னோடய பிஸ்னஸ் வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். அதில் வந்து உங்களுக்கு நீங்கள் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் போட்டால் போதும். ஸோ உங்களுக்கு வந்து ப்ரேஸ்லெட் மெட்டீரியல்ஸ் வந்து வேணுமா, இல்லைனா வந்து பல்க் ஆர்டராக வந்து உங்களுக்கு வந்து ப்ரேஸ்லெட் செஞ்சு கொடுக்கணுமா? ஸோ உங்களுக்கு என்ன டவுட்டுனாலும் நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் ஃபுல் டீட்டெயில் வித் ப்ரைஸோடு உங்களுக்கு வந்து நான் வந்து சென்ட் பண்ணிடுவேன். இப்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வாட்ச் ப்ரேஸ்லெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சைடு ஃபுல்லாகவே வந்து கிராக்கல் பீட் பேர்ல் வந்து சேர்த்துட்டோம். இப்போ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இதை நாட் போட போகிறோம். எப்படி நாட் போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து அந்த சைடு மடித்து அந்த சைடில் இருக்கிற ஹோல்ஸில் வந்து ஒரு ஒயரை வந்து விட்டு இன்னொரு ஒயரால் அதை நாட் வந்து போட போகிறோம். ஸோ இந்த மாதிரி அப்படி நாட் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த டபுள் லேயர் வாட்ச் ப்ரேஸ்லெட் வந்து கிடச்சிரும். ஸோ not வந்து கொஞ்சம் டைட்டாக போட்டுட்டு நீங்கள் வந்து அப்படியே வந்து இதை கட் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ நான் டைட்டாக வந்து நாட் போட்டுட்ருக்கேன். இந்த நாட் எப்படி போடணுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு சிங்கிள் not, அதுக்கப்புறம் ஒரு டபுள் not, அதுக்கப்புறம் ஒரு டபுள் not, அதுக்கப்புறம் ஒரு சிங்கிள் not. இந்த மாதிரி போட்டிங்கன்னா நல்லா டைட்டாக வந்து இருக்கும். ஸோ நீங்கள் எவ்வளோ வந்து ஸ்ட்ரெச் பண்ணாலும் வராது. இப்போ இந்த ப்ரேஸ்லெட்டுக்கான நாட் வந்து நம்ம போட்டாச்சு. உங்களுக்கும் ப்ரேஸ்லெட் மெட்டீரியல்ஸ் இல்லைனா வந்து இந்த மாதிரி கஸ்டமைஸ் ப்ரேஸ்லெட் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சூப்பரான வாட்ச் ப்ரேஸ்லெட் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.